முழங்கால் வலிக்கு ரெண்டு ஊசி போட்டேன்.
ஆமா.
ஊசி போட்டதில் ரெண்டு காலுமே வேலை செய்ய மாட்டேன்ருச்சு, ரெண்டு கையுமே வேலை செய்யலை.
நரம்பு செயல் இழந்துருச்சுன்ட்டு.
அப்படியே மறுபடியும் ஒரே ரெண்டு ஒரு நாலு நாளையிலே நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு ஓடியாந்துட்டோம்.
யூடியூப் சேனல்ல பார்த்து
கூட்டிகிட்டு ஓடியாந்து இப்போ பார்த்த பிற்பாடு ஒரு அளவுக்கு எனக்கு இன்னைக்கு எட்டு நாள் ஆகுது. ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு. பாத்ரூமுக்கு நானாக போய் வரேன், துணை இல்லாமல்.
கையெல்லாம் உணர்ச்சி வருதுன்னு சொல்லி.
உணர்ச்சி இருக்குது, காலு கையெல்லாம். முந்தி உணர்ச்சியே இருக்காது.
ம்.
இப்போ கையெல்லாம் நல்ல உணர்ச்சி இருக்குது, நல்ல தெம்பு இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது.
ம்.
இந்த கையை ஒடிஞ்சிருந்துச்சு, துண்டை ஒடிஞ்சு வச்சு வத்தலை கொண்டு போய் கட்டினேன், சரியில்லை. இவருக்கு ஃபோன் போட்டேன், உடனே புறப்பட்டு நாளைக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாரு. வந்து இன்னைக்கு கட்டு போட்டு இன்னைக்கு ஆறு நாள் ஆக போகுது. நல்ல முறையாக இருக்குது, எந்த வலியும் இல்லை, வேதனையும் இல்லை. இன்னைக்கு அவுக்கலாமான்னு கேட்டு என்ன போகட்டும் தான். நல்ல எக்ஸசைஸ் எல்லாம் எடுக்கிறீங்க நல்லா. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. இன்னும் இருபத்தொரு நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாரு.